அன்பின் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அன்பு தோழி RJ Kumar Chandra. ஒரு சிறு தேனியின் கதையொன்று கூற விரும்ப உள்ளேன். ஒரு தேனிடம் ஒரு பறவை கேட்டதாம், ஓய்வில்லாத கடின உழைப்பின் மூலம் நீ தேனை தயாரிக்கிறாய் என்று. ஆனால் மனிதன் அந்த தேனை உன்னிடமிருந்து திருடி விடுகிறான், அதற்காக நீ வருந்தவில்லையா என்று. அதுக்கு தேனி பதிலளித்ததாம், இல்லவே இல்லை. ஏனென்றால் மனிதன் என்னிடமிருந்து தேனை மட்டும்தான் திருட முடியும். ஆனால் தேனை உண்டாக்கும் கலையை ஒரு போதும் அவன் என்னிடமிருந்து திருட முடியாதென்று. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நேர்களே.